கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசியுங்கள். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். அல்லேலூயா. இதுல மூன்று விதமான காரியம் இருக்கிறது. முதலாவது நன்மை செய்யுங்கள், ஏற்ற காலம் என்று சொல்லப்படுகிறது, அறுப்பு என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அறுப்பின் மேன்மை ஒரு ஹார்வெஸ்ட் என்று சொல்லப்படுகிற ஒரு நல்ல ஒரு மேன்மையான ஒரு பகுதியை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வைச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய போக்கையும் வரத்தையும் அறிந்திருக்கிற ஆண்டவர், நம்முடைய பேச்சுக்களையும் யோசனைகளை அறிந்திருக்கிற ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், நமக்கு ஒரு அறுவடை நாளை கர்த்தர் வைச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல ஏற்ற காலம் என்று சொல்லப்படுகிற காரியம் இருக்கிறது, இன்னும் நன்மை செய்கிற காரியம் இருக்கிறது. அல்லேலூயா. இப்போ நமக்கு எல்லாருக்கும் வேதவசனத்தை வாசிக்கும் பொழுது தோணும், நன்மை செய்கிற என்று சொன்னால் அவன் பிறருக்கு அவன் உபத்திர சோத்திரம் உபாயப்படுகிறது, அவன் சோத்திரம் மற்றவர்கள் பிரயோஜனப்படும்படிக்கு செய்கிற காரியம் என்று சொல்லி இருதயத்தில் வரும், யோசனைகள் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் என்ன செய்யுங்க? நன்மை செய்யும்படிக்கு என்ன செய்யுங்க? உங்களை ஆயத்தமாக்கி கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா வேதவசனம் சொல்லுகிறது, நன்மை செய்கிற, do good things, நன்மை செய்கிற காரியம் சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், 8வது வசனத்தை வாசியுங்கள். தன் மாம்சத்துக்கு என்று விதைக்கிறவன் மாம்சத்தினால அழிவை அடைக்கிறான், ஆவிக்கென்று விதைக்கிற மனுஷன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. டூயிங் குட், நன்மை செய் என்று சொல்லப்படுகிற காரியம் நீ உலக பிரகாரமா செய்ய வேண்டாம். அல்லேலூயா.